Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் இரண்டு டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். இரண்டு டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதலாவதாக பார்க்க போகிற டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் வந்து அக்ரோலெக்ஸ் மாடல். வண்டியுடைய மாடல் 2020 மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டி வந்து 2 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய HP 55 HP வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் இந்த வண்டியோட ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 2000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோலக்ஸ் 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து 6,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி தேவைப்படுறவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக பார்க்க போகிற வண்டியும் பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபேருடைய அக்ரோலெக்ஸ் மாடல் வண்டி தாங்க. இந்த வண்டி வந்து 4 வீல் டிரைவிங் வண்டி. டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலெக்ஸில் 55 HP வண்டி தாங்க. இந்த வண்டியும் 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய மாடல் 2016 மாடலுங்க. ஓனர் 2 ஓனர். வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியோட ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 3000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோலக்ஸ் 55 HP creeper கீர் ஆப்ஷனோட உள்ள வண்டி, 4 வீல் டிரைவிங் வண்டி. இந்த வண்டிக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து 6 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி தேவைப்படுறவங்க மட்டும் ஓனர் தரப்புலேருந்து வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு வண்டியுமே இருக்கிற இடம் பன்ருட்டியில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. டியூட்ஸ் ஃபேரில் 2 வீல் டிரைவிங் அல்லது 4 வீல் டிரைவிங் 55 HPயில் வித் கிரீப்பர் கீர் ஆப்ஷனோட உங்களுக்கு வந்து எந்த வண்டி தேவைப்படுதோ நீங்கள் வந்து வீடியோ வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.